சமீபத்தில் நடிகர் கவின் கொடுத்த ஒரு பேட்டியில விஜயை தான் மறைமுகமா தாக்கி பேசியிருக்காரு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நடிகர் கவின் நடிச்சிருக்க மாஸ்க் அப்படிங்கிற படம் நேத்து ரிலீஸ் ஆயிருக்கு. சோ இந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக கடந்த பத்து நாளா நடிகர் கவின் நிறைய நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டாரு. அந்த வகையில மதுரையில இருக்க ஒரு காலேஜ்ல படத்தோட ப்ரமோஷனுக்கான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில பேசின கவின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட மாஸ்க் படம் வெள்ளிக்கிழமைக்கு ரிலீஸ் ஆகுது. உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா காலேஜ் இருக்கும். அதனால முதல்ல படிப்பு தான் முக்கியம். வெள்ளிக்கிழமைக்கு யாரும் படம் பார்க்க வர வேணாம். சனி ஞாயிறு ரெண்டு நாட்கள் இருக்கு, அப்ப வந்து படத்தை பாருங்க. சினிமா வந்து ஒரு பொழுதுபோக்கு தான், உங்களுக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு ப்ரமோஷன் நிகழ்ச்சியில ஒரு ரசிகர் கவின் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க ப்ரமோஷனுக்காக போற எல்லா இடத்துக்குமே நான் வந்துகிட்டு இருக்கேன், அடுத்து நீங்க எங்க போறீங்களோ அங்கேயும் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுக்கு கவின், முதல்ல வேலையை பாருங்க, வேலை செஞ்சு பணத்தை சம்பாதிச்சு உங்க குடும்பத்தை பாருங்க. நானும் என்னோட குடும்பத்தை கவனிக்கிறதுக்காக தான் படம் நடிக்கிறேன், குடும்பத்தை விட்டுட்டு நமக்கு எதுவும் முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. சரி ஓகே, கவின் இப்படி பேசினதுக்கும் தளபதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே கண்டிப்பா தோணும். ஆனா இங்க இருக்க சில பேர் சம்பந்தப்படுத்தி ஒரு விஷயத்தை பரப்பிட்டு இருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு நடந்தப்ப கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில என்ன பேசினாரு அப்படின்னா, நமக்கு மாநாடு தான் முக்கியம், வேலைக்கு போறவங்கள லீவு போட்டு மாநாட்டுக்கு வாங்க, அன்னைக்கு ஒரு நாள் எங்களால வர முடியாது, எங்களுக்கு மாநாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு ஆனந்த் அவர்கள் பேசியிருந்தாரு. சோ இதுக்கும் கவின் பேசினதுக்கும் முடிச்சு போட்டு இப்ப சில கொத்தடிமைகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. கவின் விஜயை தான் மறைமுகமா தாக்கி பேசியிருக்காரு அப்படின்ட்டு நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா நடிகர் கவின் தளபதிக்கு எவ்வளவு பெரிய ஃபேன் பாய் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மாஸ்டர் பட டைம்ல தளபதியை சந்திச்சு போட்டோ எடுத்திருக்காரு. பீஸ்ட் படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டரா கூட கொஞ்ச நாள் வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் நடிகர் கவினுக்கு பட வாய்ப்புகள் வந்ததுனால படத்துல நடிக்க போயிட்டாரு. இதெல்லாம் கொஞ்சம் கூட தெரியாம ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து தளபதி கூட முடிச்சு போட்டு பேசினா என்ன சொல்றதுன்னு தெரியல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.